ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுவாரஸ்யமான ராவணனின் திருமணம். பல ஆண்டுகளாக தவம் செய்து புஷ்பக விமானம் பெற்றவன் குபேரன். குபேரனுடைய புஷ்பக விமானத்தை அபகரிக்க பார்த்தான் ராவணன். தனக்கு சொந்தமாக்கி கொண்டு பின்னர் அதில்தான் சீதாதேவியை கடத்தினான் என்பது வரலாறு. கைலாச பர்வத மலையில் தவம் செய்து கொண்டிருந்தாள் அன்னை பார்வதி தேவி. அந்த மலையின் அடியில் கையை வைத்து தகர்க்க பார்த்தான் அசுரனான ராவணன். உடனே பார்வதி தேவி சிவபெருமானிடம், பாருங்கள் உங்கள் பக்தனின் வேலையை, கைலாய மலைக்கு அடியில் தனது கையை வைத்து இந்த கைலாய மலையையே அசைக்க பார்க்கிறானே எனக் கூற, அதற்கு சிவபெருமான் அவனை நான் பார்த்து கொள்கிறேன் என கூறிவிட்டு தனது விரலால் அந்த கைலாச பர்வதத்தை நன்கு அழுத்தினாராம். மலைக்கு அடியில் இருந்த ராவணனின் கை நன்கு நசுங்கியது. வலி தாங்காமல் பயங்கரமாக கத்தி அழுதானாம் ராவணன். ஆயிரம் ஆண்டுகளாக இவ்வாறு வலி தாங்காமல் அழுது கதறினானாம் ராவணன். ராவணனுக்காக பரிதாபப்பட்டு அவரது தாத்தாவான புலஸ்திய மகரிஷி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டதன் பேரில் கையை விடுவித்தாராம் சிவபெருமான். சதா ராம மந்திரம் கூறி ஜபம் செய்யும் பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானின் தவம் செய்யும் கைலாய பர்வதத்தையே அசைக்க பார்த்தவன் அசுரனான இந்த ராவணன். பிறகு தேவகுருவான பிரகஸ்பதி, அவரது மகன் குஷத்வஜன். குஷத்வஜன் வேத பாராயணம் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவரது வாயிலிருந்து ஒரு குழந்தை உதித்தது. எனவே அந்த குழந்தைக்கு வேதவதி என பெயரிட்டான். அவர்தான் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. மகாலட்சுமி தேவியே வேதவதியாக அவரது வாயிலிருந்து வந்து உதித்தார். வேதவதி குழந்தையாக இருந்தாலும் இமயமலையில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார். தவம் செய்து கொண்டிருந்த குழந்தை வேதவதியை வேதவதியின் ஜடையை பிடித்து இழுத்தானாம் ராவணன். நீ என் மனைவியாக வரவேண்டும் என்று மிரட்டினானாம். சதா சர்வ காலமும் ஸ்ரீமன் நாராயணனையே நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கும் தன் ஜடையை பிடித்து இழுத்தவுடன் ஒரு கையால் ஜடையை பிடித்து கொண்டு மற்றொரு கையை கத்தி போல் மாற்றி அந்த ஜடையை வெட்டிவிட்டாராம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியான அந்த வேதவதி.
மேலும் அடுத்த ஜென்மாவில் நான் உன்னை கொல்லும் எதிரியாக பிறப்பேன் என்று சாபம் கொடுத்தாராம். அதன்படியே சீதாதேவியாக பிறந்ததும் ராவணனுக்கு இவள் தன்னை கொல்ல பிறந்தவள் என தெரிந்துவிட்டதாம். உடனே ராவணன் சீதாதேவியை அந்த சீதாதேவியான அந்த குழந்தையை கடலில் தூக்கி எறிந்து விட்டானாம். கடல் அலையால் அலைக்கழிக்கப்பட்டு கரை ஒதுங்கிய அந்த குழந்தை இயற்கை சீற்றங்களால் நகர்ந்து நகர்ந்து மண்ணில் புதைந்து கிடந்ததாம். பாகவத பாராயணம் செய்து கர்மயோகியாக வாழ்ந்தவன் ஜனக மகாராஜன். அச்சமயத்தில்தான் அந்த ஜனகராஜன் யாகம் செய்வதற்காக நிலத்தை உழுது சீர்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலத்திலிருந்து குழந்தை கிடைக்கப் பெற்றதால் சீதா என பெயரிட்டு எடுத்து வளர்த்தாராம். ஜெகன் மாதாவான ஸ்ரீ மகாலட்சுமி தேவிதான் சீதா தேவியாக மண்ணில் இருந்து அவதரித்து ஜனக மகாராஜாவின் அரண்மனையில் அவரது மகளாக வளர்ந்தார். அந்த ஜெகன் மாதாவையே ஏமாற்றி கடத்தியவன்தான் ராவணன். மேலும் கைலாய பர்வதத்தில் இருந்த ஆத்மலிங்கத்தை தனது தாய்க்காக கவர்ந்து வருவதற்காக சென்றானாம் ராவணன். அங்கிருந்த சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் தம்பதியரை பார்த்தான். ஆத்மலிங்கத்தை மறந்தான். பார்வதி தேவியின் அழகில் மயங்கினான். சிவபெருமானிடம் பார்வதி தேவியை தனக்கு கொடுக்குமாறு கேட்டான் ராவணன். சிவபெருமானும் அழைத்துச் செல் என கூற உடனே ராவணன் பார்வதி தேவியை அழைத்து கொண்டு சென்றான். அப்பொழுது எதிரிலே மகாமுனியான நாரதர் வந்து கொண்டிருந்தார். அவர் ராவணனிடம், யாரையப்பா அழைத்துச் செல்கிறாய் என கேட்க, நான் பார்வதி தேவியை அழைத்துச் செல்கிறேன் என கூறினானாம் ராவணன். உடனே நாரதர், ஹே ராவணா, நன்றாக திரும்பிப்பார் என்று கூற ராவணன் திரும்பி பார்த்தான். அங்கே பார்வதி தேவி சாட்சாத் அந்த மகா காளி தேவியாக தன்னை உருமாற்றிக்கொண்டு நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு உக்கிரமாக காட்சியளித்தாராம். உடனே ராவணன் சிவபெருமான் தன்னை ஏமாற்றி விட்டார் என கதறினான். அதற்கு நாரதர், ஹே ராவணா, யாராவது தனது மனைவியை விட்டுத் தருவார்களா? உனக்கேன் புத்தி இப்படி போகிறது என்று கடிந்து கொண்டாராம். மேலும் பார்வதி தேவி அங்கு இல்லை, அவர் வேறொரு இடத்தில் இருக்கிறார். மயாசுரன் என ஒருவன் இருக்கிறான், அவனிடத்திலே பார்வதி தேவி இருக்கிறார், சென்று பார் என கூறினாராம் நாரதர். உடனே ராவணன் காளி தேவியை விட்டுவிட்டு மயாசுரன் இருக்கும் இடம் சென்றான்.
அங்கே ஹேமா மற்றும் மயாசுரன் தம்பதியருக்கு மண்டோதரி என்ற பெண் இருந்தாள். அவள் அப்படியே அச்சு அசலாக பார்வதி தேவி போலவே காணப்பட்டாளாம். மிகவும் அழகாக இருந்தாளாம். அவள்தான் பார்வதி தேவி என நினைத்து அவளது கழுத்திலே திருமாங்கல்யத்தை கட்டி தனக்கு மனைவியாக்கி கொண்டு தனது தாயிடம் அழைத்துச் சென்றானாம் ராவணன். தாயே, வெளியே வாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், நான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று கத்தினானாம். உடனே வெளியே வந்த அவரது தாயார் தலையில் அடித்துக்கொண்டு, ஹே ராவணா, யாராவது பார்வதி தேவி பார்வதி தேவி சிவபெருமானின் துணைவியார், அவரை எப்படி நீ திருமணம் செய்து கொள்ள முடியும் என கேட்க, இவள் மண்டோதரி என்று வேறு கூறினாராம். ஆனாலும் ராவணன் கேட்பதாக இல்லை. தாயே, உங்களுக்கு வயதாகிவிட்டது, அதுதான் தெரியவில்லை, இவள் பார்வதி தேவிதான் என கூறினானாம் ராவணன். ஆனால் அவரது ராவணனின் தாயார், இல்லை மகனே, இவள் பார்வதி தேவி இல்லை, மண்டோதரி என்றாராம். இல்லை அம்மா, இவர் பார்வதி தேவிதான் என இவ்வாறு மாறி மாறி இருவரும் கூறிக்கொண்டார்களாம். இவ்வாறு மகா அயோக்கியனான ராவணனின் புத்தி பிறர் மனைவியை அபகரிக்கும் நோக்கத்தில் இருந்ததால் மண்டோதரியை பார்வதி தேவியாக பார்த்தானாம் ராவணன். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.